இன்று எனது சகோதரரின் இல்லத்துக்கு சென்றபோது ஆப்பிள் மரத்திலே ஆப்பிள் பழங்கள் காய்த்திருப்பதும், பிக் மரத்திலே, அதாவது அத்தி மரத்திலே பழங்கள் இருப்பதையும் இன்று அறுவடை செய்வதற்காக எனது சகோதரர் முபாரக் அவர்கள் அழைத்திருந்தார். நான் சென்று அவருடைய ஆப்பிள் மரத்திலே இன்று காய்கள் பறித்ததோடு அத்தி மரத்திலும் பழங்கள் ஆய்ந்து எனது வீட்டுக்கு எடுத்து வந்தேன். இன்று ஒரு ஆப்பிள் மரத்திலே காய் பறிப்பது ஒரு புதிய அனுபவமாக இன்று அமைந்திருந்தது. அவருடைய வீட்டுத் தோட்டத்திலே கிரப்ஸ் காய்த்திருக்கின்றது, இன்னும் அது பழுக்கவில்லை. நாங்கள் இன்று முதல் முறையாக ஆப்பிள் பழத்திலிருந்து ஆப்பிள் பறித்ததோடு வழமையாக ஒவ்வொரு வருடமும் அத்தி மரத்திலே பழமாய்ந்து சாப்பிடுவது வழமை. அத்திப்பழம் மிகவும் ஆரோக்கியமான பழமாகவும் மிகுந்த சுவை மிகுந்த ஒரு பழமாகவும் இருக்கின்றது. இது சந்தையிலே அதிக விலை உள்ள பொருளாகவும் காணப்படுகின்றது.
இது எனது வீட்டு தோட்டத்தின் இந்த பட்டபூஞ்ச் இப்போது காய்த்து கிடக்கின்றது, காய் பிடித்திருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் ஒரு சமையலுக்கு ஆய்ந்து விட்டோம், பறித்திருக்கின்றோம். தற்போதும் காய்கள் நிறைய காய் பிடித்திருக்கின்றது. இதோ தக்காளி, பின்புறமும் தக்காளி மரங்கள் இருக்கின்றது. இது குடை மிளகாய், இது தற்போது கன்னி பிடித்திருக்கின்றது, காய்க்கும் என்று நினைக்கின்றேன். தக்காளியை போய் பார்ப்போம் பின்புறத்திலே.
நாங்கள் கனடாவிலே எமது வீட்டு தோட்டத்திலே மே மாதம் நாங்கள் விதைகள் நட்டு செப்டம்பரிலே அறுவடை செய்வதற்கு தயாராக தக்காளிகள்லாம் காய்த்து பழுத்திருக்கின்றது. அதே நேரம் மின்ட் நாங்கள் தேநீருக்கு பிரியாணிக்கு சமைப்பதற்கு சாடிகளிலே இவற்றை நடுவது வழமை. இதுபோன்று நீங்களும் நடுகை செய்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வதன் மூலம் நீங்கள் பணத்தையும் மீதம் பிடிக்கலாம். இது ஒரு கண்ணுக்கும் குளிர்ச்சியான ஒரு காட்சியாகவும் இருக்கும், மனதுக்கு இதமாக இருக்கும். நீங்களும் முயற்சி செய்யுங்கள், பலனை அனுபவியுங்கள். எமது வீடியோ பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சந்திப்போம்.